ரத்தன் டாடா எழுதிய உயில் கடன்கள் தள்ளுபடி, பணியாளர்கள் நண்பர்கள் யாருக்கு என்ன கிடைக்கும் என்பதை பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் மறைந்த தொழிலதிபர் ரத்தன் டாடா தனது வீடு மற்றும் அலுவலக உதவியாளர்களுக்கு கிட்டத்தட்ட 3.5 கோடி ரூபாய் கொடுக்க வேண்டும் என உயில் எழுதியுள்ளார். இந்த உதவியாளர்களில் அவரது பியூன் முதல் அவரது காரை சுத்தம் செய்பவர் வரை அடக்கம். மறைந்த தொழிலதிபர் ரத்தன் டாடாவின் உயிலின்படி அவரது ஊழியர்களுக்கும் அண்டை வீட்டாருக்கும் கொடுத்த கடன்கள் தள்ளுபடி செய்யப்படுகிறது. ரத்தன் டாடாவிடம் 7 ஆண்டுகளுக்கு மேல் வேலை பார்த்தவர்களுக்கு அவர்களது பணிக்காலத்திற்கேற்ப 15 லட்சமும் பகுதி நேர உதவியாளர்கள் மற்றும் கார் சுத்தம் செய்பவர்களுக்கு 1 லட்சமும் கொடுக்க வேண்டும். மேலும் அவரது பிராண்டட் ஆடை தொடங்கி ஷூக்கள் வரை ஏழைகளுக்கு உதவும் அரசு சாரா நிறுவனங்களுக்கு வழங்க வேண்டும். அவரது சமையல்காரர் ராஜன் ஷாவிற்கு கொடுத்த 1.5 கோடி கடனும், சுப்பையா கோனாரின் 66 லட்சம் கடனும், செயலாளர் டென்னாஸ் கில்டருக்கு கொடுத்த 10 லட்சம் ரூபாய் கடனும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. கார்னல் பல்கலைக்கழகத்தின் MBA படிப்பிற்காக அவரது நிர்வாக உதவியாளர் சாந்தனு நாயுடுவுக்கு வழங்கப்பட்ட 1 கோடி கடனும் தள்ளுபடி செய்யப்படுகிறது. ஓட்டுநர் ராஜு லியோனுக்கு 1.5 லட்சம், டாடா அறக்கட்டளை ஆலோசகர் சாஹி டி மலேசாராவிற்கு 5 லட்சம், லிபாக் பங்களா பராமரிப்பாளர் தேவேந்திர கட்டமில்லுவுக்கு 2 லட்சம், தனிப்பட்ட உதவியாளர் தீப்தி திவானுக்கு 1.5 லட்சம், பியூன்கள் கோபால் சிங் மற்றும் பாண்டுரங் குராவ் ஆகியோருக்கு தலா 50,000 வழங்கப்படும். ஓட்டுநர் ராஜு லியோனுக்கு வழங்கப்பட்ட 18 லட்சம் ரூபாய் கடன் தள்ளுபடி செய்யப்படுகிறது. ரத்தன் டாடாவின் வளர்ப்பு நாய் டிட்டோ ராஜன் ஷாவால் தத்தெடுக்கப்பட்டுள்ளது. அதன் பராமரிப்பு செலவுக்காக காலாண்டிற்கு 30,000 என 12 லட்சம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இங்கிலாந்தின் வார்விக் பிசினஸ் ஸ்கூலில் MBA படிக்க அவரது பக்கத்து வீட்டுக்காரரான ஜாக் மல்லைட்டுக்கு வழங்கப்பட்ட 23.7 லட்சம் ரூபாய் கடனும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இந்த உயிலை ரத்தன் டாடாவின் நண்பர் மெஹலி மிஸ்திரி மற்றும் டாடா அறக்கட்டளையின் அறங்காவலர் டேரியல் கம்பாட்டா நிறைவேற்றவுள்ளனர். அதற்கு பாராட்டு பரிசாக இவர்களுக்கு 5 லட்சம் ரூபாய் வழங்கப்படும். மேலே குறிப்பிட்டுள்ள கடன்கள் எதுவும் சொத்திற்கு உரியதாக கருதப்படக்கூடாது. கடனை வசூலிக்க எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படக்கூடாது. இது ஊழியர்கள் அல்லது ஓட்டுநர்களுக்கு ரத்தன் டாடா வழங்கிய உயில் என குறிப்பிட்டுள்ளது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.